Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று கொடுத்த லைவ் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ஒரு நல்ல வாழ்க்கைக்கு தொடக்கமாக அந்த லைவ் வந்து இருந்துச்சு நம்ம அன்பே சாய் குடும்பத்தில். ஒவ்வொரு மனுஷனும் நல்லபடியாக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு சாயப்பா பல விதத்திலையும் உதவிகள் செய்து கொண்டே இருக்கிறார். நீ நல்ல மனுஷனா வாழணும், உன் குடும்பம் என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும், நீ நினைச்சதை விட சிறப்பா உன்னை நான் வாழ வைப்பேன் அப்படின்னு சாயப்பா நம்மளை நோக்கி எப்பயோ வந்துட்டாரு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க அதன்படி நடந்து செமையா வாழுறாங்க. புரியாதவங்க இன்னமும் குழப்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. புரியாதவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னமும் அவங்களுடைய பயமும் அவநம்பிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு நாளும் உங்களுக்கானது, உங்க வாழ்க்கைய வளர்ச்சி அடைப்பதற்காகத்தான் இத்தனை நாட்களை சாயப்பா கொடுத்துருக்காரு உங்களுக்கு. நம்ம பயன்படுத்திக்கலையே அப்படின்னு ஃபீலிங்ஸ் இங்கே பலருக்கு இருக்குது. ஆனாலும் அது ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸாகவே போயிடுது. அது மூலமாக எந்த விதமான முன்னேற்றமும் நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கவே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நொடி நினச்சி பாருங்க, கடவுள் பலம் வாய்ந்தவர், கடவுள் எல்லாம் கொடுப்பவர். நான் ஒவ்வொரு வார்த்தைகளை பிரார்த்தனைகளாக கேட்டாலும் அதற்கு அர்த்தமும் உயிரும் இருக்குது. நிச்சயமா அவர் எனக்கு தருவார். இந்த நம்பிக்கையை ஆழ் மனசுல நம்ம விதைக்கணும். ஆனா ஒவ்வொருத்தவங்களோட ஆழ் மனசுலையும் என்ன இருக்குதுன்னா, முடியாது, நடக்காது, முடியாது, நடக்காது, இந்த மாதிரியான வார்த்தைகள் ஏராளமா இருக்கு எங்க ஆழ் மனதுல. அப்ப அது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? தள்ளி விடணும். அப்ப அது எப்படி தள்ளி விடுறது? முதல்ல உங்களோட மனசையும் உங்க புத்தியையும் கடவுள்கிட்ட நீங்க ஒப்படைக்கணும்.
அது நூறு சதவீதமா இருக்கணும். எவ்வளோ பெரிய சோதனைகள் வந்தாலும் நீங்க அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதுதான் முதல் படி. ரெண்டாம் படி, வந்துடுச்சே இனி என்ன செய்யணும்னு பதட்டம் இல்லாம யோசிக்கணும். ஸோ பதட்டம் இல்லாம யோசிக்கணும், பதட்டத்தோட யோசிக்க கூடாது. பதட்டத்தோட யோசிச்சீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகரிக்கும். ஏன் பதட்டம் இல்லாம யோசிக்கணும்னா, முதல் படியை கடந்தவங்களுக்கு ரெண்டாவது படியில அந்த பதட்டம் இல்லாமல் தான் நிச்சயமா இருப்பாங்க. ஆனா பதட்டத்தோட இருக்காங்கன்னா அவங்க முதல் படியை இன்னமும் கடக்கலன்னு அர்த்தம். இப்போ ரெண்டாவது படியில நீங்க நல்லா யோசிக்கிறீங்க, பதட்டமே இல்லாம யோசிக்கிறீங்க. எல்லாருக்கும் வந்தது மாதிரி தானே எனக்கும் வந்திருக்குது, இதுல இருந்து மீண்டு வர கடவுள் துணை இருப்பா, இதுல இருந்து மீண்டு வர பெரியவர்களோட பிளஸ்ஸிங் எனக்கு இருக்குது, இதுல இருந்து மீண்டு வர நான் செஞ்ச புண்ணியம் என்னை காப்பாத்தும். இதையெல்லாம் நீங்க மனசுல ஆழமா விதைக்கணும். சும்மா அகலமா விதைக்க கூடாது, ஆழமா விதைக்கணும். இது எல்லாமே உண்மைகள், எதுவுமே பொய் இல்லை. ஏன்னா உங்களை பெத்தவங்க உங்களை பிளஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா? உங்க உறவுகள் உங்களை பிளஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா? உங்க நண்பர்கள் உங்களை பிளஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா? அன்பே சாயில் இருக்கக்கூடிய உறவுகள் உங்களை பிளஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா? ஸோ பிளஸ்ஸிங் இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தர் நிற்கிறாருன்னா அவர் உள்ள வர முடியாது. உங்க அனுமதி பெற்று தான் அவர் உள்ள வர முடியும். அனுமதி பெறாமல் எந்த புதிய உறவுகள் வர முடியாது, நண்பர்களும் வர முடியாது. உள்ள நீங்க வரலாம் அப்படின்னு சொன்னாதான் அவங்க உள்ள வர முடியும். அதே போலதான் ரெண்டாவது படி உங்க வாழ்க்கையில மிக கனமான படி. நீங்க எதை உள்ள அனுமதிக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கைய உயர்த்த போகுது. அப்போ உங்களோட அத்தனை ஆசீர்வாதமும் எங்க நிக்குது? வீட்டுக்கு வெளியில. நீங்க அதை அழைக்கல. நான் நம்புறேன், நம்பினதால எனக்கு அந்த பிளஸ்ஸிங் கிடைக்குது. நீங்க நம்பல, அதனால அது கிடைக்கல. ஏன்னா சில விஷயங்கள் பொருளால பணத்தால அளக்கப்படலை. அதை விட மேலான ஒரு விஷயம் எண்ணங்கள் மூலமா அளக்கப்படுகிறது. அப்ப அந்த எண்ணங்களை நாம இப்படி நினைச்சு மனசுல வைக்கணும், எனக்கு ஏகப்பட்ட பிளஸிங் இருக்கு, அதனால அது எல்லாமே என்ன காப்பாத்தும். அந்த நிலையில நாம முடிவெடுக்கணும். ஸோ முதல் படி என்னது? எது வந்தாலும் ஏத்துக்கிற அளவுக்கு மனசையும் புத்தியையும் அவர்கிட்ட ஒப்படைக்கணும். புரிஞ்சுதா? ரெண்டாவது என்ன பண்ணணும்? சரி வந்துடுச்சே, இதை நான் சரி பண்ணுவேன், எனக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கு, பெரியவர்களோட ஆசீர்வாதம் இருக்கு, என்னுடைய திறமை இருக்கு, என்னுடைய நல்ல எண்ணங்கள் மூலமா இதை நான் தாண்டுவேன். ஓகேவா? முதல் ரெண்டு படி ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது மூன்றாவது படி. இந்த மூன்றாவது படி தான் ரொம்ப கவனமானது. ஏன்னா முதல் படியிலேயே சில பேர் தோத்துட்டு அங்கேயே உட்காந்துடுறாங்க. ஸோ முதல் படியில ஜெயிச்சுட்டா ரெண்டாவது படியில உட்காந்துடுறாங்க. ஸோ முதலும் ரெண்டும் ஜெயிச்சுட்டா மூணாவது படியில உட்காந்துடுறாங்க. மூணாவது படி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல நீங்க கொஞ்சம் மேலே வரீங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பலவிதமான எதிர்ப்புகள் உங்களை ஒரு வழி ஆக்கும். அதுல இருந்து நீங்க எப்படி மீண்டு வரீங்கன்றது தான். ஒரு ரெண்டு போட்டியாளர்களுக்கு சண்டை வச்சா ஒருத்தவங்க தோப்பாங்க, ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க. கரெக்ட்? எந்த போட்டியா இருக்கட்டும், எந்த போட்டியா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய போட்டியா இருக்கட்டும், அதுல ஃபைனலா வெற்றி யாருக்கு, தோல்வி யாருக்கு? ரெண்டு பேருமே தோல்வியோ ரெண்டு பேருமே வெற்றியோ ஏற்படுவது இல்லை. இல்லைன்னா அதுக்கு போட்டியே இல்லை. போட்டின்றது யாரோ ஒருத்தன் வெற்றி பெறணும், யாரோ ஒருத்தன் தோல்வி அடையணும். அப்ப இந்த மூணாவது படி என்ன ஆகுதுன்னா உங்க வாழ்க்கையில பெரும் சவால்களை உண்டு பண்ணும். அப்போ வெற்றியா தோல்வியா? அப்போ நாம என் வாழ்க்கையில வெற்றி தான் பெறணும் அப்படின்னு அந்த கவனத்தை அங்க வச்சுட்டா நிச்சயமா தோல்வி அடைஞ்சிடுவோம். தோல்வி அடைஞ்சிடுவோமோ அப்படின்னு நினைச்சு பதட்டத்துல இருந்தாலும் அதே தோல்வி தான் உங்களுக்கு கிடைக்கும். இதனோட பேட் இதே அப்படிதான். ஸோ கவனம் முடிவுல இருக்கக்கூடாது. கவனம் எதுல இருக்கக்கூடாது? உங்க முடிவுல இருக்கக்கூடாது. நீங்க முடிவுல கவனத்தை வச்சிட்டீங்கன்னா செய்ய வேண்டிய விஷயத்த உங்களால செய்ய முடியாம போயிடும். அது ரொம்ப எளிதான முறையா இருக்கும். ஆனா அது கூட உங்களுக்கு ஒரு பெரிய டஃப்பா இருக்கும். சில பேருக்கு தண்ணி குடிச்சா கூட ஒரு இரும்பை முழுங்குற மாதிரி இருக்கும், வெறும் தண்ணி.
ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விதமான பதட்டத்தில் இருப்பாங்க. அதே பதட்டம் தான் இங்கேயும் வரும். முடிவை பேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை நீங்க ரன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுல பெரிய தோல்வி வரும். அந்த தோல்வி வந்தா அது உங்களை டோட்டலா, நம்ம இவ்வளோ தூரம் செஞ்சோம், இவ்வளோ தூரம் பண்ணோம், எல்லாமே நமக்கு வாய்க்கவே இல்லை, அதனால நமக்கு எது கிடைக்காதுன்னு நினைச்சு அப்படியே நம்மளை அழிச்சுப்போம். இது பல பேரோட வாழ்க்கையில நான் பார்த்துருக்கேன். நல்லா வருவாங்க, சிறப்பா இருப்பாங்க. ஆனா ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு மேல அந்த மாயையும் கர்மாவும் கொஞ்சம் ஆட்டி பார்க்கும். அது கீழே விழுறதுக்கு முன்னாடியே நாம கீழே விழுந்துடுவோமோன்னு நினைச்சு கீழே விழுந்துடுவோம். ஒரு பத்து அடி பதினஞ்சு அடியில சாரம் கட்டி அந்த க இதெல்லாம் இருக்குல்ல, கட்டையெல்லாம் கட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கட்டி இதை ஏறுவாங்க. அப்ப ஏறும்போது லைட்டாக அந்த ஷேக் இருக்கும். அந்த ஷேக் இருக்கிறதால நம்ம கீழே விழுந்துடுவோம்னு அர்த்தம் இல்லை. ஆனா புதுசா யாராவது அனுபவம் இல்லாம எடுத்தவொடனே ஏறுனாங்கன்னா லைட்டா ஷேக் ஆனா கூட கீழே பார்க்கும்போது தலை சுத்தி கீழே விழுந்துடுவாங்க. ஏன்னா பயம். ஆனா நீங்க கண்டிப்பா விழ வாய்ப்பே இல்லை. அந்த இடத்துலதான் எதிர்த்து போராடணும். அப்போ நம்ம வாழ்க்கையில அந்த கவனத்தை அங்க வச்சுட்டோம், வெற்றி தான் எனக்கு கிடைக்கணும், அதை மூவ் பண்ணி தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய இடத்துல தோத்துருக்காங்க. ஸோ மூணாவது படி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முடிவு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்னுடைய வேலைகளை மட்டும் நான் கவனத்தை செலுத்த போறேன். அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது உங்க மனநிலையில ரிஃப்ளெக்ட் பண்ணிடுச்சுன்னா வெற்றி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைச்சிடும். அந்த வெற்றி எப்படி இருக்கும்னா தோல்வியிலும் அந்த வெற்றியை நீங்க பார்க்கலாம். வெற்றியில தான் வெற்றி அப்படின்றத நான் சொல்லவே மாட்டேன் எங்கேயுமே. ஸோ தோல்வியிலையும் அந்த வெற்றி இன்னும் பலப்படுத்தும். ஏன்னா அடுத்த முறை முயற்சிகள் செய்யும்போது உங்களுக்கு பெரிய அனுபவம். அந்த பெரிய அனுபவம் எப்படி தெரியுமா? ஆயிரம் பலத்தோட நம்ம மோதுவோம். இப்ப இருக்கிறது ஒரு பலம், அப்ப என்ன பலத்துல? ஆயிரம் பலத்தோட. அப்ப ஆயிரம் பலத்தோட நம்ம மோதும் போது வாழ்க்கையில சொல்ல முடியாத பெரிய வெற்றியை நாம பெற முடியும். இதை எழுதி வச்சுக்கோங்க.
என்கிட்ட சாய்ராம் கேட்கும்போது, நான் இப்படிலாம் இருக்குன்னு நினச்சி தான் எல்லாமே செஞ்சேன், ஆனால் என்னால் முன்னுக்கு வர முடியல. இங்கே பண்ணக்கூடிய பெரிய மிஸ்டேக்கே தான். இப்படிலாம் நினச்சி நீங்கள் அதை செஞ்ச செய்யும்போது அப்போ உங்கள் கவனம் செயலில் இல்லை, இங்கே நம்ம வெற்றி அடையணுன்ற தீவிரத்தில் இருக்கீங்க. இதில் நூ நூறில் பத்து பர்சன்டேஜுக்கு சக்ஸஸ் ஆகிடுது, மீதி தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு சக்ஸஸ் ஆகவே இல்லை. என்ன ஆயிடுச்சு? ஆனால் ஆயிட்டு போகுது. நான் முயற்சி பண்ணேன், என் முயற்சியில் தெளிவாக இருந்தேன், பயம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல், கன்ஃபியூஷன் இல்லாமல் நான் இருந்தேன். நான் செஞ்சேன், தோத்துட்டேன், எனக்கு அனுபவம் கிடைச்சது. அந்த அனுபவம் எனக்கு பாடமாக அமைய போகுது. இதனால என்ன இருக்கு? இந்த உலகம் எப்படி வேணாலும் பேசும். தோத்துட்டா நம்மளை கேவலமாக நினைக்கும். ஆனால் எல்லா மனுஷனுக்கும் ஏன் தோல்வியை ஏற்றுக்கலைன்னா, உண்மையிலே சொல்லணும்னா நம்மளை நாலு பேர் என்ன நினைப்பாங்க, நாலு பேர் நம்ம மூஞ்சில காரி துப்பிட மாட்டாங்களா, நாலு பேர் என்னென்னலாம் பேச போறாங்கன்னு தெரியலையே, இதெல்லாம் தான் காரணமாக அமையுது. எல்லாருக்குமே தோல்வியை ஏற்றுக்காததுக்கு காரணம் இந்த ஒரே ஒரு காரணம் தான் அதிகமாக இருக்குது. ஸோ தோல்வி யாருக்கும் தெரியலன்னா அது பிரச்சனையே இல்லை. ஆனால் நாளைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுமே. ஒரே விஷயத்த சொல்றேன், உங்க வாழ்க்கைய உங்களுக்காக வாழும்போது தோல்வி கூட உங்களுக்கு வெற்றியா மாறும். ஆனா அடுத்தவர்களுக்காக வாழும்போது தோல்வி வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களால வெளியில வர முடியாத அளவுக்கு போயிடும். ஏன்னா மறுபடியும் நான் முயற்சி பண்ணி மறுபடியும் தோத்தேன்னா இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும்? என்கிட்ட நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. சில இப்போ இல்லை, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சாய்பாலா வர்றதுக்கு முன்னாடி, இவ்வளோ தோல்வி வந்திருக்கே, நாளைக்கு எப்படி நீ தலை காட்டுவ? நான் ஒரே விஷயந்தான் சொல்லுவேன், நான் ஏன் தலை காட்டாமல் இருக்கணும்? நான் திருடுனேன்னா, கொள்ளை அடிச்சேன்னா, ஏமாத்துனேன்னா, இது மூலமாக நான் தோல்வி அடைஞ்சா நான் தலை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என் முயற்சி செஞ்சேன், அது தோல்வி அடைஞ்சது, அதை பற்றி நான் கவலைப்படவே இல்லை. எல்லாருக்கிட்டையும் நான் ஓப்பனாக ஃப்ராங்காக பேசக்கூடிய ஆள். ஆனால் அது வந்து வாழ்க்கையில் மைனஸையும் கொடுத்துச்சு. நம்ம ஓப்பனாக பேசுகிறோன்ற பேர் வழின்றதால எல்லாத்தையும் நம்ம பேசும்போது நம்மளை அதை வச்சு காயப்படுத்த ஆரம்பிச்சாங்க, காயம்தான் படுத்தினாங்க. ஆனால் இப்போ அப்போ பக்குவம் இல்லை, அதனால எனக்கு காயம். இப்போ எனக்கு பக்குவம் வந்துருச்சு, என்ன வேணாலும் காயப்படுத்து, எனக்கு காயமே ஆகாது. ஏன்னா மனப்பக்குவம் வந்துருச்சு. ஸோ எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, எல்லாருக்கிட்டையும் ஒரு நெகட்டிவாக நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா அவங்க நம்ம மேலே வைக்கக்கூடிய ஒப்பீனியனு வேற மாதிரி இருக்கும். அதை அவங்ககிட்ட சொல்லுவேன், பர்சனல் லைஃப் அதிகமாக ஷேர் பண்ணாதீங்க, தேவையே இல்லை, அது உங்களுக்கு ஆபத்தில் முடிஞ்சிடும். ஏன்னா உங்கள் பலகீனத்தை வச்சு பல பேர் அதை மூலதனமாக ஆக்குவாங்க. ஏன்னா இன்னைக்கு உலகத்தோட மக்கள் அப்படிதான் இருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க மைனஸ் இருந்துருச்சுன்னா, இப்போ கூட நான் நிறைய பார்க்குறேன், நிறைய சோசியல் மீடியாவில் சில பதிவுகள் எல்லாம் மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு போடுற மாதிரியே இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ஒரு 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 திருமணம் நடந்துச்சு, ஒரு பெரிய செலிப்ரிட்டி அவங்களோட திருமணத்தை எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறாங்க. அது வந்து என்னன்னா இவங்கெல்லாம் உண்மையாக ஃபீல் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது, ஆனால் வைத்தறிச்சலோட போடக்கூடிய பதிவுகள் தான். இதை நாமளும் ஆமோதிக்கிறோம், ஆமாம் கரெக்டு தான், இப்படிலாம் பண்ணக்கூடாது இல்லை, அவங்க அவங்க விருப்பத்தின்படி செய்கிறாங்க, நாம் நம்ம விருப்பத்தின்படி வாழுவோம். ஸோ அவங்கள கவனிக்கிறது நம்ம வேலை இல்லை. நமக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை மட்டும் நம்ம செய்யணும். அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சா நம்ம விஷயத்துலயோ பத்து பேர் மூக்க நுழைப்பாங்க. அப்போ அந்த மூணாவது ஸ்டேஜில் தோல்விகள் வந்துருச்சுன்னா ஒத்துக்கக்கூடிய மனநிலையில இல்லாதவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால தான் இந்த மூணாவது ஸ்டேஜை தாண்ட முடியல. இந்த மூணு ஸ்டேஜையும் இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க எந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்றதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாங்க. சின்ன சின்ன சந்தேகங்கள் கூட நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்க. அப்போதான் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நம்மளோட போராட்டம் ஒரு பெரிய அளவில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த போராட்டத்தின் மூலமாக நமக்கு எந்த ஒரு மனநிறைவும் இல்லாமல் அதற்கு பதிலாக வெறுப்புன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இதை பற்றி யோசிக்காம செய்யக்கூடிய செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கணும், அதில் கவனத்தை எப்படி வைக்கணும், இதை பற்றி மட்டும் மூணாவது ஸ்டேஜில் இருக்கிறவங்க யோசிங்க. எல்லாமே வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், சாயப்பா வந்துட்டார்.
அவர் எண்ணங்கள் மூலமா வந்திருக்காரு. அவரை நீங்க அக்செப்ட் பண்றது எப்படின்னா, கதவை திறந்து வச்சு உள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடணும். இப்ப நம்ம கூப்பிடலாமா? உள்ள வாங்க சாயப்பான்னு சொல்லி கமெண்ட் பண்ணலாமா? உள்ள வாங்க சாயப்பா, என் மனதுக்குள்ள வாங்க சாயப்பான்னு கமெண்ட் பண்ணலாமா? அப்போ அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்க மனதுல மாற்றங்கள் நிச்சயமா வரும். ஆனா மனப்பூர்வமா அவரை நீங்க அக்செப்ட் பண்ணா மட்டும். ஸோ வீட்டு வாசல்ல நிற்கிறாரு அவர். ஒரு எண்ணம், ஒரு தாட், ஒரு திங்கிங், இது எதை வேணாலும் நீங்க சொல்லலாம். ஒரு கற்பனை பண்ணுங்க, கண்களை மூடுங்க, ஒரு கற்பனை பண்ணுங்க. சாயப்பா வீட்டு வாசல்ல நிற்கிறாரு, நீங்க அனுமதித்தால் அவர் உள்ளே வருவார், அனுமதிக்கவில்லை என்றால் அங்கேயே நிற்பார். கொஞ்ச நேரம் அங்கேயே இருப்பாரு. நீங்க கூப்பிடவே இல்லைன்னா திரும்பி போயிடுவார். கூப்பிடவே இல்லைன்னா திரும்பி எங்க திரும்பி ரிட்டர்ன் ஆயிடுவாரு. மறுபடியும் நீங்க போராடி மறுபடியும் அவர் கூப்பிடணும். இப்ப நீங்க நிறைய போராடி இருக்கீங்க. இப்போ அவர் வந்துட்டாரு, ஆனா வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறாரு. அப்போ அவர் வந்ததை உங்க ஆழ் மனசுல இருந்து அந்த நம்பிக்கை வரணும். அதுக்கப்புறமா இந்த மூணு ஸ்டேஜுகளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல மனசை லேசாக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பிரச்சனையே இல்லை, அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருக்கட்டும். ஸோ எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், தெளிவாக இருக்கேன், நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனி எனக்கு எதையுமே நான் திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எதையுமே தாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த நிலைக்கு உங்கள் மனசு வரணும். இதுதான் சாயப்பா உள்ள வந்ததுக்கு உண்டான மாற்றங்கள். இதுல இருந்து நம்ம வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்கும். இதெல்லாம் யோசிச்சு வாழ்க்கையில வாழுங்க. நிம்மதியான நாட்களை நமக்கு நிச்சயமா சாயப்பா கொடுத்துருக்காரு. அதை முழுக்க முழுக்க பயன்படுத்தி நாம சூப்பரான ஒரு வாழ்க்கையை வாழலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்.
ஒன்றே என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.